வங்கக்கடல் காற்றே நில்லு, நண்பர்களை பார்த்தால் சொல்லு. வங்கக்கடல் காற்றே நில்லு, நண்பர்களை பார்த்தால் சொல்லு. எந்தன் மனம் வாடுதென்று நண்பர்களை தேடுதென்று. காற்றே பூங்காற்றே என் நண்பர்கள் பலரை கண்டால் நில்லு, காதோரம் போய் சொல்லு, நீ காதோரம் போய் சொல்லு. வங்கக்கடல் காற்றே நில்லு, நண்பர்களை பார்த்தால் சொல்லு. சில ஆண்டு என்னோடு பயின்றவர்கள், பல ஆண்டு என்னுடன் பணி புரிந்தவர்கள், பள்ளி கல்லூரியில் கை கோர்த்தவர்கள், சண்டையிட்டும் உடனே இணைந்தவர்கள், அங்கங்கே நட்பாய் இருந்தவர்கள், கவலைகளை மறக்க செய்தவர்கள், என் பாடலை கேட்டு ரசித்தவர்கள், அதற்காக ஊக்கம் பல கொடுத்தவர்கள். காற்றே பூங்காற்றே என் நண்பர்கள் பலரை கண்டால் நில்லு, காதோரம் போய் சொல்லு, நீ காதோரம் போய் சொல்லு.